வீடியோல பார்க்க முடியும். உங்களுக்கு அறிவே கிடையாதா? முட்டாள்களா? எல்லாம் பொம்பளைங்க தான், நீங்களா பொம்பளைங்களா? நீ இத்தனை நாளா கஷ்டப்பட்டேன், யாராவது ஒருத்தி வந்து நின்னீங்களா? நேற்று ஒருத்தி வரேன்னு போன் பண்ணா வந்தாளா? இத்தனை நாளா கஷ்டப்படுது, லெப்ட் கை தூக்க முடியல, இப்பவும் வலி தாங்க முடியல. ஒரு கையில சோறு போடாம தலையில ஒட்டு போடுவேன்.
நம்ம வருஷந்தோறும் சாலை ஓரத்தில் இருக்க மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் அப்பாக்களுக்கும் அம்மாக்களுக்கும் காலையில் முடி வெட்டி புத்தாடை கொடுத்து பிரியாணி சாப்பாடு தீபாவளி எல்லா வருஷம், இது ஏழாவது வருஷம் கொடுக்கறது வழக்கம். திடீர்னு நம்ம நம்ம யுவராணி அக்கா வந்தாங்க. அவங்க சமூக ஆர்வலர் தான், நம்ம கூட பயணித்தவங்க தான். திடீர்னு வந்தப்போ அந்த அக்கா சொன்னாங்க என்கிட்ட, uma வந்து ரொம்ப மனசுக்கு சங்கடமாக இருந்துச்சு, நான் உங்கள்கிட்ட இன்றைக்கி பயணிக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அக்காவை பொறுத்த வரைக்கும் நான் நமக்காக இல்லாமல் மக்களுக்காக தன்னோட மனுஷனோட டைமை வந்து கொடுக்குற ஒரு மனுஷனை பார்த்தாலே நம்மளுக்கு வியப்பாக இருக்கும். அக்காவோட மனசும் அதான். அவங்க நினச்சிருந்தா வீட்டில் ஹாப்பியாக சந்தோஷமாக கொண்டாடி இருக்கலாம். ஆனால் அவங்க அப்படி செய்யலை, மக்களுக்காக வந்து நின்னாங்க. அது அப்போ நாங்கள் வந்து அக்கா நீங்கள் எப்பவும் போல் சாப்பாடு போடுங்க அப்படின்னு சாப்பாடு போட்டாங்க. நான் அதை ஒரு வீடியோ எடுத்து அவங்களுக்கு ஒரு கொலாப்ஸ் போட்டேன். கொலாப்ஸ் போ போட்டப்போ நானும் அதை வீடியோவில் ப உணவு பரிமாறினேன். அந்த பணம் பரிமாறும்போது அவங்க வந்து சறுக்கான ஒரு இடத்துல உட்காந்துருந்தாங்க. மக்கள் வந்து இந்த பார்க்லேருந்து வெளியே வரக்கூடிய அந்த வழி தான் நம்ம வருஷந்தோறும் சாப்பாடு போடுறது வருஷம் வருஷம். அவங்க மேலே உட்காந்துருந்தா முட்டை கீழே போயிருக்காது. சறுக்கான இடத்துல உட்காந்தனால ரெண்டு பேருக்கு முட்டை கீழே விழுந்துச்சு. அவங்களுக்கு மாற்று முட்டையும் ரெண்டு கொடுத்துட்டேன் நான். அந்த வீடியோவை நான் கவனிக்காமல் போஸ்ட் பண்ணிட்டேன். ஓகேவா? அதை அக்காவுக்கு கொலாப்ஸ் கொடுத்தனால ரொம்ப பேர் பார்த்தாங்க. அதில் கமெண்ட் பண்ணுறவங்களாம் அந்த ப்ளூ கலர் சாரீ என்னது, இந்த ப்ளூ கலர் சாரீ இப்படி திமிரு பிடிச்சதா இருக்குது, அப்படி முட்டையை இது பண்ணுது, சாப்பாடு சரியாக போட மாட்டேக்கு, ஒரு கையில் போடுது. நான் என்னோட குணம் எப்படின்னா, நான் ரெண்டு கையிலையும் சாப்பாடு எப்போவுமே போட மாட்டேன். அது அது பீச்சங்கை, அந்த கையில் நான் எப்படி உணவு கொடுக்குறது, அது வந்து தப்பு. அதனால ஒரு கையில் தான் எப்போவுமே போடுவேன். இந்த முட்டை ரெண்டு பேருக்கு தவறி விழுந்தோம்னா முட்டை வேறு முட்டை கொடுத்துட்டேன். ஓகேவா? அம்மா நீங்கள் அதை சாப்பிடாதுங்க, மண்ணில் விழுந்துருச்சுன்னு அதை கொடுத்துட்டேன். சரியா? அதை வந்து ஒரு முப்பது பெண்கள் ஒரே கமாண்ட் அசிங்க அசிங்கமாக என்னை திட்டி திட்டி, மூஞ்சி பாரு, அது பாரு, இது பாருன்னு பயங்கரமாக திட்டு. இவெல்லாம் எதுக்கு சோறு படி, இவங்களை சேர்க்காதுங்க அப்படின்னு. கஷ்டப்பட்டு யாரோ ஒருத்தங்க ஸ்பான்சர் பண்ணுறாங்க, அதை நம்ம வீடியோவாக போடுறோம். ஓகேவா? இந்த மக்களுக்கு பார்த்த உடனே அவங்களுக்கு கண்ணில் எது குற்றமாக தெரியுதோ அதை கமெண்ட்டாக போட்டு நம்மளை வந்து கோவப்படுத்திடுறாங்க. அதனால தான் அந்த வீடியோவை நான் போட்டேன் சாமி. சமூக இத்தனை வருஷமாக அந்த மக்கள் ஒரு நாள் இந்த ரோட்டில் இருக்க மக்களுக்காக வந்து நின்னது கிடையாது. கமெண்ட் போடுற எல்லாரையும் நீங்கள் கூப்பிட்டேன். எனக்கு கை வந்து ஒரு கை வந்து ஏற்கனவே கழுத்து சொல்கிறோம், இடுப்பெலும்பும் தேஞ்சு போச்சு. அப்படி எனக்கு கை வந்து அடிக்கடி மரத்து போயிடும். ரெண்டு மணி நேரம் என் கையெல்லாம் மரத்து போச்சு. அப்படி இருக்கும்போது அந்த கையை வச்சு சரியாக பிடிக்க முடியாமல் நான் டக்கு டக்குன்னு போட்டு அடுத்த பந்தி, ஏன்னா மொத பந்தி அது ஆறு பந்தி போட்டோம். அப்போ மொத பந்தியில் சீக்கிரம் எல்லோரும் சாப்பிட்டு நல்லபடியாக சாப்பிட்டு அடுத்த பந்தி உட்கார வைக்கணும்னு படப்படன்னு சாப்பாடு போட்டேன். முட்டை கீழே விழுந்தனால என்ன ஒரு அந்த பொம்பளை இப்படி பண்ணுது அப்படி பண்ணுதுன்னு ஒரே திட்டு.
சாரியை மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணி அப்புறம் டென்ஷன் ஆயிடுச்சு. அதான் அந்த வீடியோ போட்டேன். என்ன சாமி பண்ணுறது? குறை சொல்கிற ஒரு ஒரு த ஒருத்தர் பண்ணால் ரெண்டு தடவை பண்ணலாம். முப்பது முப்பத்தஞ்சு பேர். எனக்கு அது டென்ஷன் ஆயிடுச்சு சாமி. இவங்களும் செய்ய மாட்டாங்க, செய்யலை எங்களே செய்ய விட மாட்டாங்க. எத்தனை வருஷமாக நான் சமூக சேவையில் இருக்கேன். ஏன் அங்கே இருக்க எல்லாருக்குமே தெரியும், என் கை வலி தாங்க முடியல. ரெண்டு மணி நேரம் ஒரு பொண்ணு வந்து சுமதின்னு ஒரு பொண்ணு தான் எனக்கு கைக்கு மசாஜ் பண்ணி அதுக்கப்புறம் சரி பண்ணி விட்டுச்சு, எண்ணெயெல்லாம் போட்டு. அதுக்கப்புறம் தான் திரும்ப பட்டாசெல்லாம் வெடித்தேன். ரொம்ப கஷ்டமாயிருச்சுப்பா.